ஸ்ரீமுஷ்ணத்தில் 500 ஆண்டு கால பழமை வாய்ந்த அரச மரம் நேற்று பெய்த மழையில் அடியோடு சாய்ந்தது. அதிர்ஷ்டவசமாக காயங்களுடன் உயிர் தப்பிய 2 சிறுவர்கள் லயன்ஸ் கிளப் உதவித்தொகை. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் கீழாவன்னியர் தெருவில் சுமார் 500 ஆண்டு கால பழமை வாய்ந்த அரச மரம் வேரோடு சாய்ந்தது. இதில் சுப்பிரமணியன் மகன் பாண்டியன் ஓட்டு வீட்டில் விழுந்த நிலையில் அதிர்ஷ்டவசமாக அவரது மகன்கள் கீர்த்திவாசன், ஈஸ்வரர் படுகாயங்களுடன் உயிர் தப்பினார். தகவல் அறிந்த லயன்ஸ் கிளப் மாவட்ட தலைவர் சாலை கனகதரன், மாவட்ட செயலாளர் சாலை செங்கோல் பூவாரகமூர்த்தி, சோலையப்பன், ஜெயவேல் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டு அவரது குடும்பத்திற்கு 15,000 நிதி உதவி மற்றும் சமைக்கும் பாத்திரங்கள் அனைத்தும் நேரில் சென்று வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு வீடு கட்ட லயன்ஸ் கிளப் சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என சாலை செங்கோல் அவர்களுக்கு ஆறுதல் கூறியது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2 சிறுவர்களும் விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது.